ஹாய், இப்போ நம்ம பிஎன்ஆர் ப்ரொடக்டரை உரிமையாளரை நாங்கள் மீட் பண்ணிருக்கிறோம். அவங்களோட உற்பத்தி சம்பந்தமான விடயங்கள், அவங்களோட அனுபவ பாதை எல்லாத்தையும் பற்றி எங்கள்கிட்ட அவங்க விளங்கப்படுத்த இருக்கிறாங்க. அவங்களோட கலந்துள்ளோம்.
நான் வந்து மாவிலங்கத்துறை பட்டிமாபுரத்துல இருந்து வந்திருக்கிறேன். இது வந்து நான் வந்து இப்போ ஒரு வருஷமாக இந்த சிறுமுயற்சியை செய்து கொண்டு வரேன். ஒரு வருஷம் தாண்டி இப்போ ரெண்டாவது வருஷம் நடக்குது. நான் ஃபெஸ்ட்டில் வந்து அரிசி மாவும் புரோட்டீன் சத்து மாவு இது மூணும் தான் செய்தேன். நான் செய்துட்டு திரும்ப நான் இன்னும் இதுக்கு மேலேயும் இன்னும் ஏதாவது செய்யணும்னு சொல்லி நெட்டில் சர்ச் பண்ணி தேடி தேடி சில விஷயங்களை கண்டுபிடிச்சு நான் செய்ய தொடங்கினேன். இன்னும் நான் இதில் கூடுதலாக இதுக்கு கூடுதல் இன்னும் சில இதுகள் செய்யறதுக்கு இருக்கிறேன். சீனி வறுத்த பேஷண்ட்டுக்குரிய நாவ வித கோப்பி, அப்புறம் வந்து மசாலா ஐட்டங்கள் இதுகள்லாம் செய்யறதுக்கு இருக்கிறேன். அடுத்தது வந்து இந்த புரோட்டீன்ன்ற இந்த இது வந்து நான் பெஸ்ட்டில் இதைத்தான் அறிமுகப்படுத்தினேன் எல்லாருக்கும். நார்மலாக நான் கொக்கோ ஃப்ளவர் இல்லாமலே சும்மா நார்மலாக தான் அறிமுகப்படுத்தினேன். இப்போ கொக்கோ ஃப்ளவர் போட்டதுக்கு பிறகு எனக்கு நிறைய இதுக்கு வரவேற்பு இருக்குது. இது எனக்கு கூடுதலாக போகும். அடுத்தது வந்து இந்த தானிய சிறுதானிய கஞ்சன்னு சொல்லி மூலிய தானிய கஞ்சன்னு சொல்லி இதுக்கும் வரவேற்பு அதிகமாக இருக்குது. இதுவும் நான் எடுத்து செய்தேன். நான் இப்போ கிட்டத்தில் தான் இதுவும் எடுத்து செய்தேன். ஃபெஸ்ட்டில் நான் 3 ப்ராடக்டை மட்டும்தான் அறிமுகப்படுத்தினது. அதுக்கு பிறகு நான் வந்து 16 ப்ராடக்ட் அறிமுகப்படுத்திட்டேன். இன்னும் சில இதுகளை செய்யறதுக்கு இருக்கிறேன்.
ஆகவே இப்படியான ப்ரொடக்டுகளை மேற்கொள்கிறீங்க. இப்போ இன்றைக்கு நாங்கள் உங்களை சந்திச்சிருந்தோம் ட்ரிபிள் ப்ரோக்ராமில், அதாவது ஐடிபி, இடிபி, ஃபிட்ஸோட சேர்ந்து சர்வோதயாவோட சேர்ந்து நாங்கள் கொலபரேட் பண்ணி செய்கிற ஒரு ப்ரோக்ராமில். இப்போ இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு எப்படி பயனாக இருந்துச்சு, அல்லது உங்களுக்கு உங்களோட கவர்மெண்ட் சைட்டில் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்குதா, அது சம்பந்தமான விடயங்களை எங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளலாம்.
எனக்கு இங்கே வந்ததில் நிறைய அனுபவங்கள் கிடைச்சிருக்கு. இதை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்குரியது எப்படியான இதுகள்ன்ற அனுபவங்கள் கிடைச்சிருக்கு நிறைய. கவர்மெண்ட்னு சொல்லும்போது டிஎஸ் ஆஃபீஸால் வந்து எனக்கு சில சப்போர்ட்டுகள் கிடைச்சிருக்குது. விதாதா இதால் கிடைச்சிருக்குது. அப்புறம் எங்களோட கிராமத்து இடிஓ அவங்களால சில சப்போர்ட் கிடைச்சிருக்குது. இப்படி சில சில சப்போர்ட்டுகள் சில வெளிநாட்டு ஆள்காரரையும் கிடைச்சிருக்கு எனக்கு.
ரைட், ஆகவே நன்றி. இப்படியான உங்களோட அனுபவத்தை வந்து எங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு thank you so much. Thank you, thank you.
நன்றி.